லைக் வருது, எப்படின்னு தெரியல அது மட்டும். இரு வரேன், நான் பேசல, இரு வரேன். இந்தவா தெரியுதா? எடுத்து வண்டி எடுத்து 28ஆம் தேதி 2ஆம் மாதம், சரியா? இரு வரேன். வாங்க வாங்க, லைக்கே போடாம இல்லை பார்க்குறீங்களேப்பா, இது என்னப்பா பழக்கம்? ஏப்பா இப்படி பண்ணுறீங்க? இந்த கம்பெனி லைக்கும் காட்ட மாட்டுது, ஒன்றும் காட்ட மாட்டுது. லைக் போடுங்கப்பா, லைக் போடுங்கப்பா, please help me, help me. Like போடுறதுனால எதுப்பா குறைஞ்சு போயிடும்? எதுவுமே குறையாது. ஆயா சவுண்டு இல்லை காணோம், உங்களை சவுண்டை எடுத்து விட்டுட்டே உங்களை காணோமே. வெளியே இருந்தே வாட்ச் பண்ணுறீங்களா? சரி சாமி. உன்னை தினந்தேடும் தலைவன். கூகுள்.
கூகுள் அட்டு நெருக்கா? அட்டு நெருக்குன்னா என்னது? இல்லை, இதுலையே அந்த மாதிரி.
என்ன என்னன்னு டச் பண்ணணும் சொல்லுங்க.
பாப்பா, இதை நான் தெளிவாக உனக்கு சொல்கிறேன் பாப்பா. இது வந்து தப்பாயிருச்சுன்னா உன்னுடைய சேனல் இதாயிரும். கொஞ்சம் அவசரப்படாத. வாங்க வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சரி, 1 ஹவர் முடிஞ்சிருச்சு. 1 ஹவர் முடிஞ்சிருச்சு. நான் ஒரு வெளியே கிளம்புறேன். அதனால் பாய் பாய் பாய். எனக்கு பேரன் பிள்ளையெல்லாம் யாரையுமே காணோம். எங்கே போயிட்டீங்கன்னு தெரியல. உள்ளே போய் பார்க்கணும், யார் யாரை என்ன பண்ணி வச்சுருக்கீங்கன்ட்டு உள்ளே போய் பார்க்குறேன். சரியா? ரொம்ப நாள் ஆச்சு உள்ளே போய் பார்த்து நான் குரோனில். சரிங்களாப்பா?